இன்றைக்கி மதுரை மேற்கு தொகுதியில் எழுபத்தி ரெண்டாவது வார்டு பைக்கராவில் முத்துராமலிங்கபுரத்துக்கு இன்றைக்கி வந்து புதிய ரேஷன் கடைக்காக பழைய கட்டடத்தில் வாடகை கட்டடத்தில் இருக்குது. அது புதிய கட்டடம் கட்டி தரணும்னு நம்ம மாமன்ற உறுப்பினர் வார்டு செயலாளரும் பகுதி செயலாளருமான பி கே எஸ் அவர்களும் வார்டு செயலாளர் டிட்டோகுமார் அவர்களும் பகுதி செயலாளர் முத்துவேலும் மற்றும் கழக நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. பதினஞ்சு லட்ச ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கி பூமி பூஜை போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆதி திராவிடர் காலனிக்காக அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை இருக்குது என்ற அடிப்படையில் அந்த ஏரியாவுக்காக அங்கே போட்டால் போர்வெல் போட்டால் தண்ணி இல்லை. இவ்வளவு குளம் பார்த்திங்கன்னா மாடக்குளம் கம்மாயெல்லாம் நம்ம நிறைச்சிருக்கோம், தூர்வாரி இருக்கோம். இவ்வளவு செஞ்சும் கூட அங்கே நிலத்தடி நீர் குறைவாக இருக்கிறது. இரண்டு இடங்களில் நான் போர் போட்டும் தண்ணி கிடைக்காதனால மெயினில் போட்டு இப்போ தண்ணி கொடுக்குறோம். அங்கே போய் இன்றைக்கி மாமன்ற உறுப்பினர் இந்த மெயினில் இருக்கிற த இங்கே ஒரு தொட்டி அமைத்து எல்லா மக்களும் கொடுக்குற மாதிரியும், இன்னொரு தொட்டி இங்கேருந்து அந்த அவங்க அரசு அரசு காலனி அரசினர் காலனி அரசினர் காலனி அருகாமையிலேயே அந்த இதை வந்து தொட்டி அமைத்து அந்த பகுதி மக்களுக்கு உண்மையாக அவங்களுக்கு பாடுப அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அது செய்திருக்கோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இவர் நம்ம எங்கள் பகுதி செயலாளர் மாமன்ற உறுப்பினர், அதனால் இவர் கேட்டுக்கொண்டு தார் சாலை இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயில் முத்துராமலிங்கபுரம் ஏழாவது ஏழாவது மேட்டு தெருவிலேருந்து தார் சாலை அமைத்திருக்கோம்.
ஏழாவது மேட்டு ஏழாவது மேட்டு தெரு.
அப்புறம் பைக்கரா அங்கன்வாடி மையம் பத்து லட்சம் ரூபாயில் எல்லாமே இந்த போன கடந்த நிதியாண்டு அதுக்கு முத முதல்ல நிதியாண்டில் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி பைக்கரா அந்த அருகாமையில் இருக்கிற மாநகராட்சி பள்ளிக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் கழிப்பறை கட்டி கொடுத்துருக்கோம். பைக்கரா மேட்டு தெருவில் புதிய போர்வெல் அமைத்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இந்த நிதியாண்டில். இதுக்கு முன்னால் எங்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சா பார்த்திங்கன்னா கலைக்கூடம் அமைத்து கொடுத்துருக்கோம், மேடை, நாடக மேடை, சமுதாய கூடங்கள் மற்றும் சாலை வசதி அத்தனையும் செய்து கொடுக்கோம். வேறு என்ன சொல்லுங்கள்?
இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து பல்வேறு எதிர்க்கட்சிகளும் வந்து பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிச்சும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எங்கள் பொதுச் செயலாளரை வாழ்த்து சொல்லிட்டார். உண்மையிலே இந்த தீவிரவாதத்தை நம்ம தடுக்கணும். தீவிரவாதம் இருக்கக்கூடாது. அடியோடு உலகத்தில் எங்கேயுமே தீவிரவாதம் இருக்கக்கூடாது. அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அடியோடு ஒழிக்கப்பட வேண்டியது என்பது இதில் யாருக்கும் எந்த வித கருத்து மாறுபாடும் இருக்காது. இன்றைக்கி மோடிஜி அவர்கள் துணிந்து நின்று நம்ம எந்த ஒரு பிரதமரும் எடுக்காத நடவடிக்கையை துணிந்து நின்று இந்த இராணுவ நடவடிக்கை எடுத்ததை இன்னைக்கு எல்லாருமே பாராட்டுறாங்க, உலகமும் பாராட்டுகிறது. நாம் இந்திய மக்கள் அனைவருமே ஒன்றாக இருந்து எத்தனை அரசியல் கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் பாரத பிரதமருக்கு பின்பா பின்னால் இருந்து அவருடைய இந்த நல்ல முன்னெடுப்புக்கு நம்ம எல்லாம் வந்து உறுதுணையாக இருக்கணும். இதில் கருத்து மாற்றமே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய எண்ணமும் எங்களுடைய எண்ணமும் அதே தான். யாரும் எடுக்காத ஒரு நடவடிக்கையை பாரத பிரதமர் அவர்கள் துணிந்து எடுத்திருக்கிறார். அதுக்காக வாழ்த்துக்கள்.
இந்த வணிக நிறுவனங்களுக்கெல்லாம் தனி தமிழ் பெயரை சூட்டுங்கள்னு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு.
அதெல்லாம் சும்மா டைமிங் தலைவர், டைமிங்காக இந்த தமிழ் தமிழ்ன்றாங்கல்ல, முதல்ல இவங்க ஸ்கூலில் இவங்க நடத்துகிற ஸ்கூலுக்கு இவங்க மக நடத்துகிற ஸ்கூலுக்கெல்லாம் தமிழ் பேர் வைக்க சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா சன் சைன் என்னமோ ஒன்று வச்சுருக்காங்க ஸ்கூலு, என்னென்ன பேர் வச்சுருக்காங்க. முதல்ல அவங்க மகளை மாற்ற சொல்லுங்கள், முதல்ல குடும்பத்தில் வந்து தொட சொல்லுங்கள். ஜன அது என்ன சொன்னால் ஜன சனாதானம் எடுத்தாலும் சரி, இவங்க வீட்டில் அடியார்கள் வரலாம், இவங்க வீட்டுக்கு பூசாரியை வரலாம், அவங்க திருநீர் கொடுத்தா பூசிக்கிடுவார், குங்குமம் வச்சா வச்சுக்கிடுவாங்க. இவங்க அம்மா கோயில் கோயிலாக போகிறாங்க, அந்நியார் துர்கா ஸ்டாலின் போகிறாங்க, கோயில் கோயிலாக எல்லாத்துக்கும் போகிறாங்க. அவங்க வரும்போது பூசும்போது அவங்க இதெல்லாம் தீ குடம் பால் குடம் எல்லாம் எடுக்கிறாங்க. அதை திருத்த மாட்டேன்றார். என்னடானா ஊருக்கு உபதேசம் இதெல்லாம் சேர இந்த பத்து மாதத்துக்காக நடிக்கிறார் அவர். இவங்க காலத்தில் தாங்க இந்த தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலையெல்லாம் பூரா பார்த்தீங்கன்னா இந்தி எழுத்துல நெடுஞ்சாலையில் அந்த ஊர்கள் பேர் இருந்தது. அப்போ அம்மா அவர்கள் கண்டித்தாங்க, நம்ம எங்கெல்லாம் சொல்லி தார் சா தாரை வச்சு அழிஞ்சாங்க. அப்போ கேட்கும்போது இதே டிஆர் பாலு வியாக்கியானமாக பேசினார். வெளி மாநிலிருந்து வர்றாங்க, அவங்க இந்தி எழுத்துனா தான் தெரியும், ஊர் பேர் தெரியாது. ராமேஸ்வரம் போகிறாங்க, கன்னியாகுமரி போகிறாங்க, மதுரைக்கு வராங்க, எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அவங்க விரும்புகிற ஊருக்கு போகும்போது தெரியாமல் போகுது தமிழ் எழுதுனான்னு இவரே தான் வியாக்கரணம் பேசுனாங்க. இவங்க எப்போவுமே இவங்க எப்போவுமே இப்படி தான் தலைவர். எப்போவுமே தேர்தல்னா ஒரு அது ஒரு ஸ்டண்ட்டு, தேர்தல் முடிஞ்ச பிறகு அப்புறம் மாற்றிக்கிடுவாங்க.
ஐந்தாம் ஆண்டில் ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். அடுத்த ஐந்து வருஷத்துக்கு நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம். அதே போல முதல முதல்வர் கருணாநிதி நினைவிடத்துல சாதனை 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 என்றாலே தளபதி ஸ்டாலின் நம்ம போட்டு.
அது சாதனை தான். அவர் பகுத்தறிவு பேசி அங்கே போய் ஒயிலாட்டம் அடிக்கிறது, கும்ம கும்ம என்ன முரசொலி பத்திரிக்கை படிக்க படிக்கிறதுக்கு காலையில் எழுந்திரிச்சும் பத்திரிக்கை படிக்க போகிறாரா முரசொலி, அது படிக்கிறது, அப்புறம் குத்தாட்டம் போடுறது, பார்த்தா எல்லாமே சாதனை தான். அவங்க சாதனை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தான் வேதனை, தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் வேதனை. இந்த எல்லா சாதனையும் திமுக அதிலும் குறிப்பிட்டவங்களுக்கு தான் சாதனை. அதில் எத்தனையோ தொண்டர்களுக்கு வேதனையில் இருக்காங்க. அதனால் சாதனையும் ஒன்றும் இல்லை, வேதனை ஒன்றுமே, சாதனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க இந்த பத்து மாதங்களை தொடர்ந்து நடத்தணும். இவங்க ம முதலமைச்சர் இவங்களுடைய தலைவரே சொல்லியிருக்காரு, இத்தனை அமைச்சர்கள் மீது இன்னைக்கு இடி ரைடு, காவல் நீதிமன்றம் குற்றம் சாட்டுகிறது. அப்படிப்பட்ட அமைச்சர்களை வைத்துக்கொண்டு ஆட்சியை நடத்துகிற இந்த ஆட்சியை மீண்டும் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்களா அப்படின்னு நாங்கள் கேட்கலாம்ப்பா. கலைஞர் தான் கேட்டார், கலைஞர் தான் கேட்டார், ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்டார். நான் கேட்குறோம், நிச்சயமாக உறுதியிட்டும் இறுதியிட்டும் சொல்கிறோம், உறுதியாக திமுக என்ற தீய சக்தியை இந்த தேர்தலோடு எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒழிப்பார்கள், முடித்து வைப்பார்கள். அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை.
சார், மதுரை ஆதீனம் வந்து மதத்தை தூண்டி விடுற மாதிரி பேசுறாருன்னு சொல்லி பல்வேறு அமைப்புகள் வந்து அதை எதிர்த்து கண்டித்து போராட்டம் பண்றாங்க.
அதை பற்றி எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிறீங்க என்னன்னு நான் கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன்னா நம்ம மதுரை ஆதீனம், நம்ம ஊருக்காரரு, நம்ம மதுரைக்காரரு. நம்ம பொதுவாக மதுரை ஆதீனங்களே, பொதுவாக மதுரைக்கு வர்ற ஆதீனங்களே பரபரப்பாக ஏதாவது செய்தி சொல்லுவாங்க. அதெல்லாம் பற்றியெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் அதை பற்றி சொன்னால் நீங்கள் சொல்கிறத பற்றி எனக்கு தெரியல. வேறு என்ன இருக்கா? நம்ம தான் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், அடுத்த ஆட்சிக்கு வர போகிறோம். இப்போ எங்கள் பொ முதல் எங்கள் பொதுச் செயலாளருடைய பிறந்த நாளை பழைய பன்னெண்டாம் தேதி கொண்டாடுறோம், மே பன்னெண்டு. இங்கே நம்ம ஆற்றுல சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளனால அடுத்து தொடர்ந்து நடத்த இருக்கிறோம். அதுக்கெல்லாம் வாங்க. அடுத்த தடவை எங்கள் பிர எங்கள் பொதுச் செயலாளரை வந்து பிறந்த நாள் கொண்டாடுறது முதலமைச்சராக பிறந்த நாள் கொண்டாடுவோம்.
திருப்பி ஏழாவது முறை திமுக தான் வரும் சார். திருப்பி ஏழாவது முறை ஏழாவது முறையும் திமுக தான் வரும், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல. அந்த அறிக்கை.
அவருக்கு தான் நம்பிக்கை இருக்குது, அவர் தான் நம்புகிறாரு, மக்கள் நம்பலையே. நம்மளா சொல்லிக்கிற வேண்டியதான். நம்ம ஏற்கனவே கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் அடுத்து நான் தான் வரப்போகிறேன்னு நம்ம ஆள் சொல்லி அவர் முதலமைச்சர் சொல்லிக்கலாம். மற்ற யாருமே சொல்லலை. மற்ற அந்த அமைச்சர்கள் தான் சொல்கிறாங்க. கீழே இருக்கவங்க மக்கள் யாரும் இந்த ஆட்சி வரணும்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள், நீங்களே பேட்டி எடுங்க. அம்மா விலைவாசி குறைஞ்சிருக்கா? இனி இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறத பெருசாக சொல்கிறாங்க, மக்கள்கிட்ட நிற்கும் நிற்குன்னு. பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற இவங்க மட்டும் இல்லை, ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம்னு மற்ற மாநிலங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இருபத்தேழு மாதம் இருபத்தொம்போது மாதம் கழித்து எங்கள் பொதுச் செயலாளர் அழுத்தத்தின் காரணமாக தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. அது முழுமையாக கொடுக்கல. அதனால் இந்த ஆட்சி மீது எந்த விதமான ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில். இந்த மக்கள் எல்லாரும் இந்த ஆட்சியை வெறுக்கிறாங்க. இப்போவே கரண்ட் கட்டு வேறு வந்துருச்சு பாருங்கள். மூணு முறை கரண்டு கட்டு கர மின் கட்டணம் ஏற்றிட்டாங்க. அதே மாதிரி டெபாசிட்டு தொகையும் ஏற்றிட்டாங்க. இத்தனை செஞ்ச இதுமில்லை. நம்ம சித்திரை திருவிழாவுக்கே பாருங்கள், இன்னும் வேலை பார்க்குறாங்க. எத்தனை அழுத்தம் கொடுத்தோம். எதிர்கட்சி தலைவர் பேசினார், நான் பேசினேன், இருக்கிற விளவ நிலவரத்தை தான் சொன்னேன். நான் இப்போவும் சொல்கிறேன், நாளைக்கு ஏதாச்சும் விரும்பத்தகாத சம்பவம் நடந்தால் அதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் தான், முதலமைச்சர் தான் பொறுப்பு, அதுவும் காவல்துறை தான் பொறுப்பு. ஏன்னா கடந்த வா போன சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா ஒரு சிஐடி சிபிசிஐடியுடைய தாயாருடைய செயினை அத்துட்டாங்க. தா அக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பெரிய செயினாக இருந்தால் கழுத்தை நெருங்கிருச்சு. அப்போ பக்கத்தில் இருந்தால் கண்டுபிடிச்சி அது அந்த அளவுக்கு ரவுடிசம் ராபரி இது நடந்துச்சு. அதுக்கு தான் நாங்கள் டாஸ்மாக்கெல்லாம் மூடுங்க, தொடர் கொலை நடக்குது, மூணு நாள் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ரொம்ப இதாக இருக்குன்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் அவங்க அதோட கேட்டுக்கிறல. உங்கள் காலத்தில் டாஸ்மாக் மூடுனீங்களா சட்டமன்றத்தில் கேட்குறாங்க. அவங்க உயரத்தில் இருக்காங்க கேட்குறேன். எங்கள் காலத்தில் ஏதாச்சும் ஒரு சாவு சொல்ல இது வரைக்கும் சித்திரை திருவிழாவில் சுந்தரராஜ பெருமான் ஆற்றுல அலங்குற ஒரு துய துயர சம்பவம் கூட நடந்ததில்லை. நெரிசல் ஏற்படும், நெரிசலை தவிர்த்துருவாங்க மக்கள், போலீஸே காவல்துறையை நல்லா க மக்களை பாதுகாப்பாக கொண்டு போய் பாதுகாத்த சாமிக்கு தரிசனம் பண்ணிட்டு வராங்க. இப்போ பாருங்கள், இன்னும் நெருக்கடி. இப்போ தகரத்தை வேறு அடைக்கிறாங்க. சாமியை பார்க்க முடியாதுங்க. குறிப்பிட்ட ஏரியாவில் தான் சாமி பார்க்க முடியும். இங்கேருந்து நீங்கள் போனீங்கன்னா மேற்கிருந்து வர்றவங்க வடக்கிருந்து வர்றவங்க ஆற்றுல அழகர் இறங்குறத அந்த ப அந்த பர்டிகுலர் பிளேஸில் தான் பார்க்க முடியும். ஏன் ஏன்னா பெரிய பெரிய தகரம், உயர உயரமான தகரத்தை அடைக்கிறாங்க. முன்னாலாம் இங்கேருந்து தான் மக்களை பார்ப்பாங்க, மக்கள் பார்ப்பாங்க. இன்றைக்கி அந்த சித்திரை திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு நெரு இட நெருக்கடி கிடைக்க போய் நெ நெருக்கடி ஏற்பட போகுது. இது எந்த அர்த்தத்தில் இந்த தகரத்தை அடைக்கிறாங்கன்னே தெரியல. ஆத்தோரத்தில் இருக்க அந்த பாலத்தில் அந்த சாலையில் தகரத்தை வச்சு அடைக்கிறாங்க. அங்கே இருந்தால் மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. பக்கத்தில் பாலம் வேலை நடக்குது, அந்த வேலை அதுக்கு தான் அந்த இதெல்லாம் எடுக்கிறாங்க, நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து எடுக்கிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இது தகரத்தை வச்சு அடைக்கும்போது மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல குமியணும். அந்த இடத்துல எப்படி குமிய முடியும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு சுந்தரராஜ பெருமானை எழுந்தர்ற அது அந்த கிழக்கு சைடில் பார்த்தீங்கன்னா பூரா சாக்கடை நிரம்பி போய் தான் இருக்குது. அது வா வைகை டேம்லேருந்து கொஞ்சம் முன்னாலேயே தண்ணி திறந்து விட்டு இந்த சாக்கடை தண்ணியெல்லாம் போன பிறகு நல்ல தண்ணி வர்றது இருந்தால் நல்லது மக்களுக்கு. இல்லைன்னா அதுவே இன்றைக்கி ப பல்வேறு வியாதிகள் இன்றைக்கி பரவிக்கிட்டு இருக்கு. என்னங்க வருதா இல்லை?
சார் சார் நேற்று பட்டாபிஷேகத்துல கூட பட்டாபிஷேகத்துல கூட பக்தர்கள் யாரும் வந்து அந்த பட்டாபிஷேகத்தை பாக்குறதுக்கு இல்லை.
இப்ப இருக்கிற தலைவர்களை
அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் காவல்துறையோடைய குடும்பத்தினரும் தான் இருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க இந்த ஆட்சியே குறிப்பிட்டவங்களுக்காக தான் ஆட்சி நடக்குது. அது எந்த ஒரு நிகழ்வாங்க இப்போவும் இது பாருங்கள். இன்றைக்கி உயர் நீதிமன்ற அரசர்கள் மா நீதி அரசர்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக கொண்டு போயிடுவாங்க. பக்தர்களை போட்டு பா பாடாக படுத்திடுவாங்க. பாருங்கள், நீங்கள் அங்கே இருக்கிற முக்கிய நாளைக்கும் பாருங்கள் திருக்கல்யாணம் நடக்குது. பூரா காவல்துறையை தான் குடும்பம் வந்து அங்கே முன்னாலேயே காவல்துறையை உட்கார வச்சுருவாங்க. அவங்க வர ச மப்டியில் உட்கார வச்சு அவங்க குடும்பம் வரும்போது எழுப்பி விட்டுறது.
இவங்க வந்து உட்காந்துக்கிறோம், அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆக பொதுமக்கள் முன்னால் வந்தாலும் பின்னால் தான் போகணும். இதுதான் இந்த காலங்காலமாக இது இப்போ நடக்குது. இந்த மூணு நாலு வருஷமாக நடக்குது. இந்த அரசு மா இந்த ஆண்டு மாற்றிக்கிறணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உணவு கொடுக்கறது, நீர்மோர் பந்தல், இதில் எல்லாம் வந்து வந்து அவங்க வந்து உணவுத்துறை தேவையில்லாமல் தலை காட்டக்கூடாது. இதெல்லாம் செஞ்சால் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் பரிதாபப்பட்டுருவாங்க. வெயில் சுட்டரிக்கும் உங்களுக்கு தான் தெரியும். கொஞ்ச நேரம் வெயில் அடித்தா கூட மிகப்பெரிய அளவுக்கு மா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது, தாகம் எடுக்குது. அதனால் தயவு செய்து மாவட்ட நிர்வாகம் கண்ணும் கருத்துமாக இருந்து மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்து வெளியே அனுப்பணுன்றது தான் எங்களுடைய எண்ணம்.
என்ன ஒரே ஒரு கொஸ்டின், அதாவது இப்ப கடந்த காலங்களில் அதிமுக பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி கோயில்ல வந்து பத்திரிகையாளர் சுதந்திரமா போய் செய்தி எடுத்த கொண்டோம்னே. இப்போ வந்து கோவில் ஸ்தலத்தை வந்து வணிக ஸ்தலம் ஆக்கி இப்போ என்ன பண்றாங்க, ஒரு டிவிக்கு எண்பதாயிரம் கட்டணம் மாதிரி இப்போ வந்து யாருமே பத்தி யாரும் உள்ள அனுமதிக்கவே இல்லைண்ணே. அந்த மாதிரி ஒரு ஒரு துரதிருஷ்டமான ஒரு வேலை நடக்குது.
இது ஏற்கனவே மே தினத்தன்னைக்கு நான் கொடியேற்றுற அன்னைக்கு சொன்னாங்க நம்ம ஊடக பண்ணுங்க, அப்போவே நான் சொல்லிட்டேன். அப்போ என்ன சொன்னாங்க, நான் அறநிலையத்துறை அமைச்சர்கிட்டையும் சொன்னேன், நேரடியாக சொன்னேன். அவர் சொன்னார், ஏற்கனவே என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி அனுமதி கொடுப்பாங்கன்னு சொன்னார். என்னன்னு தெரியல, நிர்வாகம் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார்.
நான் கொடுத்தாங்க.
நீங்கள் சொல்கிறது திரும்பவும் நான் வேணா அவங்ககிட்ட பேசுகிறேன்.
சார், இப்ப
நேத்துல இருந்து
ம் சார்,
இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து அளவுக்கு அதிகமான கூட்டம் வருது சார். அதெல்லாம் வந்து வாக்குகளா மாறுமா? அப்படி வாக்குகளா மாறுகிற பட்சத்துல வருகிற சட்டமன்ற தேர்தல்ல திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் பெரிய போட்டியா சவாலா விஜய் இருப்பாரா சார்?
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் இப்போ இதெல்லாம் சொல்ல முடியாது, எப்படி என்னன்றதெல்லாம் சொல்ல முடியாது. மக்கள் என்ன பார்வை பார்க்குறாங்க என்னன்றது தான் பார்க்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் அதான் தேர்தல் இந்த இதை பற்றியெல்லாம் நல்லதை பற்றி எங்கள் சித்திரத்தில் நடக்குது. நம்ம ஊர் திருவிழா, நம்ம மதுரைக்காரங்க, நம்ம அந்த திருவிழா நல்லா நன்றா நடத்தினோம்னா தான் நமக்கு பெருமை. அதை பற்றி கேளுங்க, நல்லா ஆலோசனை சொல்லுங்கள். இப்போ சொன்னாங்க காசு சொன்ன இப்போ சா சொன்னாங்க
ஆனா நேத்துல இருந்து ஆனா போன வருஷம் கோயில் திருவிழாவுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்
பேச்சு பிடிக்கிறது.
இல்லைங்க, காசு அவர் சொன்னார் நல்ல. ஏன்னா எண்பதாயிரம் ரூபா ஒரு ஊடகம் கட்டணும்டா, ஒரு மணி நேரத்துக்கு இதுண்டா அதிகமானது இருக்குது. அதை அன்னைக்கு கூட ஈட்டிக்காரனை போல் வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இதை நம்ம வந்து இந்த திருவிழா இதை நம்ம இப்போ பேசுவோம். அதுக்கடுத்து அதுக்கடுத்து எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லுவார்.
இப்போ நேத்துல அண்ணா நேத்துல இருந்து மீனாட்சி கையில ஆட்சி மாற்றத்தை கொடுத்துட்டாங்க.
இந்த அரசியல் கருத்துக்கள்லாம் சொல்லும்போது நான் சொல்கிறேன்.
அதே மாதிரி நீங்க ஆட்சி மாற்றத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
நாங்கள் ஆட்சி மாற்றத்துக்கு எப்போ நாங்கள் ரெடியாக இல்லை, மக்களே ரெடி ஆகிட்டாங்க. எடப்பாடியார் கையில் கொடுக்கணும்னு. நாங்கள் மாதிரி என்ன செய்ய, இப்போ நம்ம பொது நம்ம முதலமைச்சர் சொல்கிற மாதிரி நாங்கள் தான் வருவோம் நாங்கள் தான் வருவோம்னு அவர் சொல்லி என்ன செய்ய, மக்கள் சொல்லணும். நீங்கள் தான் தலைவர், நம்ம தலைவர் ஆயிரத்தில் ஒருவர், நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் தலைவர்னு சொல்லுவார். இல்லை மக்கள் எல்லாம் நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் தலைவர். அப்படி மக்கள் சொல்லணும். மகாத்மா மாதிரி நீ ஆட்சி செய்தீங்க, புனிதமான ஆட்சி எங்களுக்கு இந்த ஐந்தாண்டுகள் நீங்கள் நடத்தின ஆட்சி அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. மாணவர்கள் இங்கே போத கலாச்சாரம் இல்லை, கற்பழிப்பு இல்லை, எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை. எனவே நம்ம முதலமைச்சர் தான் தொடரணும், அதனால் அந்த ஆட்சி தான் வரணும்னு மக்கள் சொல்லணும். இவங்களா நானாக கூ இவங்களா கூவி கூவிக்கிட்டு சொல்லியிருந்தா என்ன செய்ய? சேவல் எப்பவும் கூவத்தானே செய்யும். சேவல் எப்பவும் கூவுமா என்னப்பா?
தூக்கிட்டே இருக்கேன்.
ஆமா ஆமா கூவாது
அது கூவாகாம கூவுறா கூவுறது. சேவல் கூ
ஏன் மது பதில் சொல்ல எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
சேவல் கூவத்தான் செய்யும். சேவல் கூவும், அது கூவுறது கூவிக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை.
கோழி தான் கூவாது.
சேவல் கூவுறது என்ன, அது அதுக்காக சேவல் கூவிருச்சு சேவலை கூவிருச்சுன்னா சேவல் கூவுறது வழக்கமான ஒன்று. அது மாதிரி நம்ம முதலமைச்சர் சொல்கிறது வழக்கமான ஒன்று. இப்போ நான் கூடுதலாக சொல்லிட்டாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு சுவிட்சை அடிச்ச பின்னி எடுறா அப்படின்னு தமிழ்நாட்டில் சார் ஆ கஞ்சத்தரக்கூடாது அதில் என்ன அப்படின்ட்டார்.
கஞ்ச கஞ்சத்தனம் கூடாதான்.
அதனால் தேர்தல் வரும்போது மக்கள் சரியான முடிவு எடுப்பாங்க, அதை பார்த்துக்கணும். இப்போ நம்ம பாரத பிரதமரை பாராட்டுறோம்ல, இந்த தீவிரவாதி, அது மாதிரி ஒரு சம்பவம் சொல்லுங்க. நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தாரியா
அது
சார், இலவச பஸ்கள்
சொல்லுங்க.
அமைச்சர்கள் மீது
சார், இலவச பஸ்
பொன்முடிய என்ன
நடவடிக்கை எடுத்திருக்காங்களே சார்.
கொடுத்திருக்காரு சார் நிறைய.
கோர்ட்டு சொல்லி இனி பத்து ரூபா அமைச்சரை கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி உனக்கு அமைச்சர் பதவியா அப்படின்னு கேட்ட பிறகு என்ன செய்யறது சட்ட சிக்கல்லாம் பார்த்துட்டு கடைசியில் போய் அது தேர்தல் வருது, இந்த நேரத்தில் இதையும் இது பண்ணுவோம்.
கோட்டு
என்னைக்கே பொன்முடி பேசினாரோ ஓசி ஓசின்னு சொன்னாரோ அன்னைக்கே நீக்கி இருக்கணும்ப்பா. அதான் ஒரு முதலமைச்சர். சாட்டை அடிப்பேன் சாட்டை எடுப்பேன் சாட்டை எடுப்பேன் என் உடம்பு தான் போயிடுச்சுன்னு ஒரு வருஷத்தில் சொன்னார். எனக்கு மந்திரிகளும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை, இருப்பவனும் சரியில்லைன்னு சில பேர் சொல்கிற மாதிரி எனக்கு கட்சிக்காரங்களும் சரியில்லை, இதுவும் சரியில்லை, இதனால் எனக்கு தூக்கம் போச்சு, என் உடம்பே போச்சுன்னு நம்ம முதலமைச்சர் சொன்னார். நான் இனிமேல் சாட்டையை சுழட்டுவேன்னார். எங்கெங்க சாட்டையை சுழட்டினார்? இன்னைக்கு மோடி சுழட்டிருக்காரு. என்ன சொல்கிறீங்க?
உண்மை.
மோடியை சுழட்டிருக்க, அப்படி ஒரு பாராட்டு செஞ்சாரா காரியம்? சொல்லுங்கப்பா, என்ன சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
கரெக்ட்.
எப்ப முதலமைச்சர் சொன்னார் இதை செஞ்சாருப்பா
பயங்கரமா இருக்கு.
அடே, இனிமேல் காசு இல்லைங்க, மதிட்டாங்க.
அப்படின்னு.
வேணாம்,
மதி அப்படி சா சாட்டையை சொல்லினார். அப்போ
இல்ல, அவர் நிறைய இலவசங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு.
என்ன இலவசம் எல்லாம் இதெல்லாம் ஏற்கனவே கொடுக்கறது தான்ப்பா, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அது கொடுக்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர் கொடுக்குறாங்க,
இலவச பேருந்து கொடுத்திருக்கிறோம்.
அத
அதெல்லாம் ஒரு பெருசே இல்லை. அதனால
வேற மாநிலத்தில் ரெண்டாம் மூவாயிரம் கொடுத்தது.
இப்ப வந்து முதல்வர் வந்து அமைச்சர்களுக்கு உத்தரவிட்டு இருக்கிறாரு, திமுகவுடைய திட்டங்களையும் சாதனையும் மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லுங்க, யாரும் சென்னையிலே இருக்க வேணாம், ஒவ்வொரு மா அந்தந்த மாவட்டத்துல போய் மக்களை எடுத்து சொல்லுங்கன்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு தலைவர் ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடியது தான் சொல்லியிருக்கு. அதுல எல்லாம் மாற்று அதுல எல்லாம் என்ன இருக்குது? அவரும் அவங்க ஆட்சியில் என்ன செஞ்சிருக்குன்னு போய் சொல்லுங்கப்பா. நீ வந்து மெட்ராஸ்லேயே வந்து கும்மி அடிக்காதீங்க ஏசி ரூம்லேயே இருங்க, வெயில் காலம் இங்கேயே இருக்காதீங்க, வெயில் காலம்ட்டு அங்கே போய் மக்களை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே மக்களை பார்க்க வரும்போது தான் தெரியும் நான் உங்களுக்கு என்னாண்டு. உங்களுக்கு தெரியும், இப்போ தேர்தலெலாம் ஐபி பெரியசாமி பட்ட பாடெல்லாம் தெரியும். ஓட்டு கேட்டு போகும்போது என்ன பாடுபட்டார், நீ எல்லாம் நீ ஓட்டு கேட்டு வந்துட்ட அப்படின்னு உரிமையெல்லாம் பேசுனாங்க. நிறைய இடங்கள்ல அமைச்சர்களை விடலை போன தேர்தல். அது மாதிரி ஆக வேணாம், அசிங்கமாக போகும் அப்படின்னு. நாங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தோம். ஏப்பா இப்போ டிட்டோகுமார் யாராச்சும் எங்களை ஓட்டு கேட்டு வரும்போது என்னை ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
வாழ்த்து தான் தெரிவிச்சாங்க.
வரவே இல்லை சொல்லணும். ஏன் வரலேன்னு யாராச்சும் சொல்லியிருக்கானுங்க? ஒரு ஆள் கூட எல்லோரும் வரவேற்று தான் பேசுனாங்க. வரவேற்று தான் எங்களுக்கு. எங்கள் நான் மட்டும் இல்லை, எங்கள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே அப்படி தான் இருந்தோம், எல்லாரும் மக்கள் பணியில். ஆனால் இவங்களுக்கு தான் நிறையா பேரை உள்ளே விடலை, எம்எல்ஏக்களை விட விடலை, இது பண்ணலை. இருந்தாலும் அவங்க ஜெயிச்சாங்கன்னு வந்துச்சு. அது என்ன காரணம் என்னன்னு தெரியல, அது பார்த்துக்கலாம். சரி, வணக்கம்.
நன்றி நன்றி.
திருவிழா.